நான் ரெண்டு குட்டியும் விற்பனைக்கு வந்திருக்குது. குமேத் கலரில் இருக்கிறது கத்தியவாரில் பெண் குதிரை, ஒன்பது சுழி சுத்தம், தவமணி இருக்க, டபுள் கண்டா இருக்கு, மொத்தம் பன்னெண்டு சுழி, ஒன்பதே மாதம் ஆகுது. பக்கத்தில் இப்போ பார்க்குறீங்களே, அது வந்து மார்வாருக்கும் நாட்டுக்குதிரைக்கும் பிறந்த ஒரு கிராஸு. இது ஆண் குதிரை, இதுவும் ஒன்பது மாதம், ஒன்பது சுழி சுத்தம். இருக்கிற இடம் பெங்களூர் மாவட்டம், அதில் இருக்க. இதனுடைய விலை ஒன்றேகால் லட்சம் ரூபா. பெங்களூர் மாவட்டம் எலக்ட்ரானிக் சிட்டியில் இருக்குது. ரெண்டு குதிரையுமே சேர்த்து ஒன்றேகால் லட்ச ரூபா சொல்கிறாரு. நீங்கள் நேரில் போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா முன்ன பின்ன வாங்கிக்கோங்க. இந்த குமேத் கலர் ஒன்று தான் கத்தியவாறு. அந்த கருப்ப குதிரை கிராஸு, அது ஆண் குதிரை, இது பெண் குதிரை. இது இதில் பன்னெண்டு சுழி இருக்குது, அதில் ஒன்பது சுழி இருக்குது. இதில் டபுள் கண்டா தவமணி ஒன்பது சுழி. மொத்தம் கை கால் நல்லா இருக்கு. ஒன்பது மாதம் குட்டிங்கிறதுனால நல்லா துரு துருன்னு அருமையாக இருக்குது. இதில் வந்து ஒரு கால் வெள்ளையாக இருக்குது பாருங்கள், மூணு கால் கருப்பாக இருக்குது, ஒன்று வெள்ளையாக இருக்குது. என்ன விலை, ஏது, எவ்வளோ தருவீங்க என்னங்கிறத டைரெக்டாக அவர் நம்பர் தரேன், குதிரைக்கு உரிமையாளர் நம்பர் தரேன், பேசுங்க. அவங்களுக்கு கொஞ்சம் தமிழ் தடுமாற்றமாக தான் தெரியும். நீங்கள் பேசி முன்ன பின்ன அனுசரித்து பார்த்து வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.